உரிய விசாரணையை துரிதமாக மேற்கொண்டு தவறு செய்த அனைத்து அந்த அக்யூஸ்டுகள் மேலும் அனைவர் மீதும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து தண்டனை பெற்று வழங்குமாறு இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வணக்கம். அடுத்தபடியாக தேசிய சக்தி நீதி இயக்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் எம் எல் ரவி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும், அனைத்து தலைவர்களுக்கும் இங்கே என்னுடைய முதற்கண் வணக்கம். கால தாமதமாக வந்ததற்கு மன்னிக்கவும். பணி பணி சூழ்நிலை. நம்ம இன்னைக்கு எதற்காக இங்கே கூடியுள்ளோம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு இன்னைக்கு ஜெகபர் அலி புதுக்கோட்டையிலே கனிம வள கொள்ளைகளை எடுத்து கூடியதற்காக அவர் மீது அவரை கொலை செய்துவிட்டு அதை காவல்துறை முதலிலே என்ன பதிவு செய்தது? அது ஒரு விபத்து என்று பதிவு செய்தது. இதை போன்ற சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தை எடுத்ததனால் அதற்கப்புறம் அதனுடைய தன்மை கொலை என்று அவர்களை இப்போது கைது செய்துள்ளது. இந்த தவறுகளுக்கெல்லாம் பாவம் ஒரு எஸ்ஐ பலிகடா, அவர் பணி செய்யவில்லை என்று. ஆனா அவர் மட்டும்தான் செய்யலையா? அந்த பெட்டிஷன் ஆர்டிஐ பெட்டிஷன் கொடுக்கும் போது அந்த தாசில்தாரு இவங்க எல்லாம் பணியிட மாற்றம் தான் செய்திருக்காங்க. ஆனா பணியிட மாற்றம் செய்தால் மட்டும் பத்தாது, அவர்கள் மீது கொலை வழக்கு தொடுக்கப்பட வேண்டும். இதுதான் இந்த ஆர்ப்பாட்டக்காரத்தின் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கமாக இருக்கிறது. அப்பேற்பட்டது செய்தால்தான் மீண்டும் இந்த அதாவது நமக்கு யுஎன் கவுன்சில் மூலமாக அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷன் என்ற அடிப்படையில் தகவல் அறியும் உரிமை சட்டம் உருவாக்கப்பட்டது இந்தியால. எல்லாருக்கும் வெளிப்படையாக டிரான்ஸ்பரன்சி, எல்லாருக்கும் எல்லாம் தெரிய வேண்டும். அரசியல்ல உட்கார்ந்துகிட்டு அதிகாரத்துல உட்கார்ந்து நாங்க ஏதோ ஒரு கோப்பைகளை தள்ளிக்கிட்டு இருக்கோம், நீங்க உங்க வேலை செய்யுங்க அப்படின்றதுக்கு இல்ல. மக்களுடைய வரிப்பணத்துல நீங்க சம்பளம் வாங்குற கூலிக்காரர்கள் வேலைக்காரர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்க மக்களுக்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ள தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நீங்க அவங்க கேட்கப்படும் தகவல்களை நேர்மையாக உண்மையாக கொடுக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதாவது இன்னைக்கு போதை இல்லா தமிழகம் என்று முதலமைச்சர் அவர்கள் எல்லா பத்திரிகையிலையும் டிவிலையும் விளம்பரம் பண்றாரு. இதற்காக ஒரு ஆர்டிஐ போடுறேன். என்ன ஆர்டிஐனா, ஒரு வருட காலத்திற்கு எத்தனை அந்த ஊடகத்துறை வழங்கப்பட்டது, எவ்வளவு அமௌண்ட்டுக்கு அது பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறேன். அதற்கு கோப்பை நிலுவையிலே உள்ளது, பதில் கொடுக்க முடியவில்லை. இதற்கு நாம் மேல்முறையீடு செய்யணும். அதுக்கப்புறம் இன்னொரு மேல்முறையீடு போனோம். இது வருட கணக்கா வரை எடுத்துக்கிறாங்க. இதையெல்லாம் கண்டிச்சாக வேண்டிய கடமை இருக்கிறது. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான சமூக ஆர்வலர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏன் காவல்துறையும் விட்டு வைக்கவில்லை? இதுதான் உண்மை. நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க பத்திரிகையில ஏடிஜிபி அவர்கள் கல்பனா பட்நாயக் என்ன நடந்து கொண்டிருக்கிறது வெளிப்படையா சொல்லிட்டாங்க. காவல்துறையினுடைய பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்கள். ஆனா என்ன கேவலம் இந்த நாட்டிற்கு.
சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது? என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? காவல்துறை போலீஸ் போலீஸ் ஆக்ட் பிரகாரம் அதாவது அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு அடிபணிய வேண்டும் என்பது. ஆனா அரசியல்வாதிகளுக்கு அடிப்படை தேவையில்லை. அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் அடிப்படை தேவையில்லை. ஏன்னா அரசியல்வாதிகள் அவர் வீட்டு சம்பளத்தை அவர் வீட்டு இருந்து கொண்டு வந்து சம்பளத்தை கொடுக்கல, மக்கள் வரி பணத்தை தான் சம்பளமா கொடுக்கறாங்க. இதை உணர வேண்டும் காவல்துறையும். காவல்துறையை நேர்மையாக உண்மையாக பணி செய்ய வேண்டும். இன்னைக்கு காவல்துறைக்கு எவ்வளவு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு தெரியுங்களா? நம்ம சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு ஹோம் செக்ரட்டரிய தீரஜ நேரா வந்து ஹைகோர்ட்ல நிலுங்க சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு கேவலமா வந்திருக்கு. ஆனா அதுக்கும் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த அரசாங்கம் மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடுது. கேவலமா இல்ல? ஒரு சிறு குழந்தை அண்ணா நகர்ல பாலியல் வன்கொடுமை நடந்தாக்கா அதுக்கு நம்ம உயர் நீதிமன்றம் சிபிஐ வேணும்.